ஜிஓ படி இன்னைக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டம் சொன்ன உடனே நம்ம அதுக்காக அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இது பெற்றோருடைய சௌகரியப்படி நான் மூன்றரை மணிக்கு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளே எத்தனை பேர் கலந்துருக்காங்கன்னு மெசேஜ் போடணும். நான் நம்ம பெற்றோர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க வர்றதுக்கே, வேலையெல்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒவ்வொரு தடவையும் மூணு மணிக்கே லேட்டாக வரீங்களே அப்படின்ட்டு நான் இன்னைக்கு தாங்க நினச்சேன். மூன்றரைக்கு வரோம், நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. இவங்க தான் பிடிஏ தலைவர் சார். சார் நீங்கள் வாங்க, ஒரு சேர் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். சேர் எடுத்துக்கோங்க. அவங்க சௌகரியத்துக்காக தான் நான் மீட்டிங் போட்டேன். எனக்கு பெற்றோருடைய சௌகரியம் முக்கியம், உங்கள் வேலையை கெடக்கூடாதுங்கிறதுக்காக. சாரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். சார் வந்து எங்களை மாதிரி ஆசிரியர்களுக்கு பயிற்சி தரக்கூடிய ஆசிரியர் பயிற்சி கல்லூரின்னு இருக்குது. எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் குமுளூரில் இருக்குது, கரூர் மாவட்டத்தில் மாயனூரில் இருக்குது. டீச்சர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல் அதனுடைய பிரின்சிபலாக இருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அவர் ரிட்டையர் ஆகியிருக்கார், ஓய்வு பெற்றிருக்கார். ஓய்வு பெற்றாலும் அவர் நம்மளை மாதிரி ஸ்கூல்ஸ்க்கெலாம் விசிட் பண்ணி நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய ஆசைகள், பெற்றோருடைய ஆசை, குழந்தைகளுடைய தேவைகள் இதெல்லாம் கண்டறிஞ்சு அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கும் கொண்டு போறாரு. நமக்கு தேவையான அட்வைஸும் அவர் கொடுக்குறாரு. குழந்தைங்களுக்கு எப்படிலாம் செய்யலாம். அவர் இந்த கூட்டத்துக்கு வருக வருக என்று வரவேற்பது பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நம்ம கூட்டத்தினுடைய பொருளை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துருவோம். உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு கூட்டத்தினுடைய பொருள் பார்த்தோம்னா போர்டில் எழுதியிருக்கேன் போக்சோ. போக்சோனா எத்தனை பேரண்ட்டுக்கு தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆ சொல்லுங்கம்மா.
குழந்தைகளை
குழந்தைகளை துன்புறுத்துதல், பாலியல் வன்கொடுமை. இது நம்ம வந்து ஆண்டு விழால குழந்தைகள் டிராமாவே போட்டாங்க. சரி, குழந்தைகள் பாலியல் ரீதியா துன்புறுத்துறாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? குழந்தைங்களுக்கு ஒரு துன்பம் வந்திருக்குங்கிறத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்? இப்போ நம்ம வீட்டு குழந்தையே இருக்கு, அது ஏதோ சம் பாதிக்கப்பட்டிருக்கு, நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன்.
அது குழந்தையோட முகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் டீச்சர். ஒன்று சொல்லும், ஒன்று சொல்ல முடியாம பயப்படும்.
ரைட், பயம்தான் போவான். இப்போ ஸ்கூலுக்கு வந்தோடனே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். என்னம்மானா எங்கள் வீட்டில் நேற்றுக்கு சண்டை, எங்கள் அம்மா இன்னைக்கு சமைக்கவே இல்லை, ஏதாவது சொல்லுவோம். இல்லாட்டி நான் வந்து அது கேட்டேன், எங்கள் அப்பா வாங்கி தரல, ஏதாவது சொல்லுவோம். அதே மாதிரி தான் இதுவும். அது மாதிரி நினச்சி இதை சாதாரணமாக விட்டுறக்கூடாது. குழந்தை பயந்து போயிருப்பா, தனியாக உட்காந்துருப்பா, யாருக்கிட்டையும் பேசுறதுக்கே பயப்படுவா. யாராவது கிட்டத்தட்ட அந்த பர்சன் வந்தால் பயந்து உள்ளே ஓடிடுவோம். அந்த மாதிரி நம்ம உற்று நோக்கணும். அதுவும் நம்ம பெண்கள் ஸ்கூலாக இருக்கும்போது இந்த குழந்தைக்கு எந்த விதத்துலேருந்து ஆபத்து வரலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு பேரண்ட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த சிறப்பான மீட்டிங்கு. இதுக்கு முன்னாடி நம்ம இருபத்தி நாலு ஒன்றில் ஒரு அஞ்சு பேரண்ட் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டோம், ஞாபகம் இருக்குங்களா? பள்ளி அளவிலான குழு அப்படின்னு போட்டு ஃபிஃப்த் ரூமில் போட்டோம். அதுக்கப்புறம் எஸ்எம்சி மீட்டிங்லையும் இதை பற்றி சொன்னேன் நான் போயிட்டு வந்துட்டு. இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை நடக்குதா குழந்தைக்கு, குழந்தை துன்புறுத்துறாளாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எளிய வழி குழந்தைங்களுடைய நடவடிக்கையில மாற்றம். பயப்படுவா, ஒளிஞ்சுக்குவா, பேச தயக்கப்படுவா, யாரோடையும் மிங்கிள் ஆக மாட்டா, அழுவா, ஓரமாக போய் ஒதுங்கிக்குவா. அதுக்கப்புறம் இதுலேருந்து இவளை வெளியே கொண்டு வரணும்னா டெய்லி அந்த குழந்தைங்கள்ட்ட நம்ம பேசணும். ஸ்கூலில் என்ன நடந்தது, நீ வரும்போது யார் கூட எல்லாம் பேசின, சும்மா டெய்லி பேசிட்டு இருந்தா அந்த குழந்தை தயங்காம சொல்லுவோம். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா போலீஸ் விசாரிக்கிற மாதிரி நினச்சி பயந்துக்குவோம். டெய்லி குழந்தைங்களோட பேசணும் நம்ம. இப்போ நான் பாருங்க காலையில் பார்க்குறீங்களா, ஒவ்வொரு குழந்தையும் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு குழந்தையா கூப்பிட்டு என்ன ஏது ஏதாவது ஒன்று அறுபத்தி நாலு குழந்தைகிட்ட பேச முடியாட்டியும் ஏதாவது ஒரு ரெண்டு குழந்தைகிட்ட உன் மூஞ்சியை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவோம் நாங்கள் டீச்சர்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிறது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தாராளமாக பேசுங்க. பேசி அவங்கள்ட்ட இருந்து தகவலை வாங்கி இந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் இந்த மெயினான மீட்டிங். அப்படி குழந்தைங்க எப்படி ஏதாவது துன்புற்றா இந்த நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு இது என்னன்னா கல்வி சம்பந்தமா படிப்பு சம்பந்தமா பயந்தா கவுன்சிலிங் கொடுக்குற ஹெல்ப்லைன் நம்பர். பத்து ஒம்பது எட்டு பாலியல் வன்கொடுமை, சரிங்களா, அதுக்கு தெரிவிக்கிற நம்பர். இந்த நூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிறது மகளிர் பாதுகாப்பு எண். மகளிருக்கு ஏதாவது வன்கொடுமை, இப்போ பக்கத்து வீட்டில் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காரு, இந்த அம்மா உயிர் போகிற அளவுக்கு துடிக்குது அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதெல்லாம் இலவச தொலைபேசி எண், கட்டணமில்லா தொலைபேசி எண். இந்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், குழந்தைகளை காப்பாற்றணும். பொதுவாக பாலியல் துன்புறுத்தல்ங்கிறது பெண் குழந்தைக்கு மட்டும் கிடையாது, ஆண் குழந்தைக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ ரெண்டுமே நமக்கு சமம் தான், ஆணும் பெண்ணும் எல்லாம் கலந்தது தான் உலகம். அப்போ எல்லா குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு. அதனால தான் பொதுவாக குழந்தை பாதுகாப்பு எண்ணுன்னு சொல்கிறோம். அதனால அதை தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி நம்ம குழந்தைங்களை பாதுகாப்போம், சரிங்களா. அப்புறம் ஐசிசி நான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. ஐசிசின்னு ஒன்று ரெண்டாவதாக எழுதியிருக்கேன் பாருங்க. அந்த ஐசிசி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம தொலை நம்ம பேசுகிறோம் இல்லையா, தகவல் தொடர்பு, அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கல்வி எஜுகேஷன், அது ஆக்சுவலாக ஐஇசி, அது ஐஇசி சரிங்களா. அது தகவல் தொடர்பு ஃபஸ்ட்டு, அடுத்தது ரெண்டாவது எஜுகேஷன், அப்புறம் சிங்கிறது வந்து செயல்பாடு கம்யூனிகேஷன், மற்றவங்களோட இது பண்ணுறது. இது எல்லாமே நம்ம குழந்தைங்களோட பேசி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல்நல குறைவுகள் அது சம்மந்தமாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற பிஹெச்சிக்கு போக சொல்லியிருக்காங்க. இந்த தீர்மானத்தில் எல்லாமே அதான் எழுதியிருக்கேன். தண்ணி தேங்காமல் இருக்கணும், கொசு தேங்காமல் இருக்கணும், குழந்தைங்க ரெகுலராக ஸ்கூலுக்கு வரணும், நோய்வாய்ப்படக்கூடாது, உடல் நல்லா இருந்தால் தான் நம்ம உடல் மனமும் நல்லா இருக்கும், குழந்தைங்க நல்லா படிக்கும். அதுக்காகவும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏசி, அது என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குழு. இப்போ பள்ளி அளவிலான பாதுகாப்பு குழுல ஒரு யார் யார் உறுப்பினராக இருப்பாங்கன்னா தலைமை ஆசிரியர், அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர், அப்புறம் பள்ளி மேலாண்மை குழு எஸ்எம்சி உறுப்பினர், அப்புறம் ஆசிரியர் அல்லாத பணியாளர் அப்படின்னா யாருன்னா சத்துணவு பணியாளரோ இல்லை காலை உணவு பணியாளரோ பள்ளிக்கூடத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க, வெளிநபர் யாராவது ஒருத்தரும் இருக்கலாம். ஏன் இவங்களெல்லாம் அமைச்சு குழுனா, ஒருவேளை டீச்சர்கிட்ட தயக்கமாக இருந்தால் சோறு போடுற ஆயா கிட்ட சொல்லும் குழந்தை, ஒருவேளை அவங்கள்ட்ட தயக்கமாக இருந்தால் எஸ்எம்சி தலைவர் அவ கூட படிக்கிற ஃப்ரெண்டோட அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அப்போ அவங்கள்ட்ட போய் சொல்லும். அதுக்காக இவங்கெல்லாம் அமைஞ்ச குழு தான் அந்த எஸ்எஸ்சிஎஸ்சி. இந்த குழு வந்து மாதா மாதம் கூடணும். கூடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூல் பரவாயில்ல, ஹை ஸ்கூலுக்கு ஹையர் செகண்டரிலாம் குழந்தைங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதுக்காக தான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாணவர் மனசு பெட்டின்னு ஒரு பெட்டி வச்சுருக்கோம் இல்லையா? அதில் மாணவர்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அதை எழுதி அந்த பெட்டியில் போடுவாங்க. அப்போ இந்த குழு முன்னாடி அதை ஓப்பன் பண்ணி படித்து பேர் கூட போட வேண்டாம், இந்த வகுப்பு இந்த பெண்ணுக்கு என்ன தொந்தரவு அப்படின்னா அதுக்கேற்றான ஆலோசனைகள் கொடுப்பாங்க. புகார் அளித்தவங்க சொல்ல மாட்டாங்க, ஆலோசனை கொடுத்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அந்த குழந்தைய அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து யார் குற்றம் இழைத்தார்களோ அவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவாங்க. அப்போ இந்த குழு அதை விவாதிக்கும். விவாதிச்சு இதுக்கு அடுத்தது வட்டார அளவில் கொண்டு போவோம். எங்களுடைய சுப்பீரியர் நாலேஜுக்கு ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒரு துன்பம்னா அதை மறைக்கிறதே குற்றம். இப்போ எனக்கு ஒரு தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சு நான் மறைச்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியும் சார், ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு நான் தயங்கினேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு தண்டனை எனக்கு தான் வரும். அதனால தெரிஞ்சுக்கோங்க, ஏதாவது ஒரு தப்பு நடக்குதுன்னா உங்கள் பேரே சொல்ல வேண்டாம், நீங்கள் ஜஸ்ட் ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு கால் பண்ணால் போதும். அவங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ ஹேண்டில் பண்ணி அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ அதுலேருந்து பாதுகாத்துருவாங்க. வெறும் பாலியல் தொந்தரவு மட்டும் இல்லை, நம்ம ட்ராமாவில் போட்ட மாதிரி வேற என்னெல்லாம் பிரச்சனை வரலாம்,
நடக்காத கல்யாணம்.
நடக்காத கல்யாணம், படிக்கிற குழந்தை வேலைக்கு போகிறது, அப்புறம் பதினெட்டு வயதுக்குள்ள திருமணம் செஞ்சு வைக்கிறது, இது எல்லாம் தடுக்கிறது இது.
பதினெட்டு வயசு வரைக்கும் படிப்பு.
சரிங்களா? இன்னைக்கு முக்கியமான கூட்ட பொருட்கள் எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதனால இந்த தகவல் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். டீச்சர் இது மாதிரிலாம் இருக்குன்னு நம்ம ஸ்கூலில் அப்படி ஏதாவது இருந்தாலும் தலைமை ஆசிரியர் அணுகியோ ஆசிரியர் அணுகியோ நீங்கள் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனை இது வரைக்கும் உங்கள் ஸ்கூலில் வந்தது இல்லை, இனியும் வராது. ஏன்னா நம்ம விழிப்புணர்வு கொடுத்துட்டோம். இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாரும் அவேராக இருப்போம். ஏன்னா உலகம் வந்து நம்ம ஸ்கூலோட முடியறதில்ல, வெளியே பெரிய பரந்த உலகம் இருக்குது, அதில் நம்ம குழந்தை வாழணும். அதனால இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து முக்கியமாக சார் அப்புறம் பேசுவோம். அருமையாக எனக்கு ஆண்டு விழா நடத்தி கொடுத்தீங்க, ரொம்ப thanks. பெற்றோர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சரிங்களா?
அடுத்தது வந்து பள்ளி சேர்க்கை. சார் பேசிட்டு நான் கடைசியில் பேசுகிறேன்.
மேடம், நீங்க பேசுங்க, நான் கடைசியில் நான்.
சரிங்களா? ஓகே. பள்ளி சேர்க்கை நமக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து குழந்தைங்களுக்கு மேலே ஃபைவ் ப்ளஸ் இருக்காங்க. பத்து குழந்தைங்க இருக்காங்க. நான் மூணு போட்டுட்டேன். இன்னும் ஏழு குழந்தைக்கு நடையா நடக்கிறேன். டீச்சர் ஒரு பக்கம் நடக்கிறாங்க, நான் ஒரு பக்கம் நடக்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் பெற்றோர்களும் ஒத்துழைச்சு, அவங்க கொஞ்சம் இப்படி தான் பார்க்குறாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லாம். இப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பார்க்கணும். என் குழந்தை அப்படி படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன். என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் என்னால் படிக்க வைக்க முடியும். நான் நம்பிக்கையாக இருக்கேன். உங்கள் டீச்சர் நம்பிக்கையாக இருக்கீங்கல்ல?
நாங்களும் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் மேடம் படிச்சோம்.
என் டீச்சர் நம்பிக்கையாக இருக்காங்க. ஆ,
நாங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சு வளர்ந்தோம்.
வெரி குட்மா, தேங்க்ஸ்மா. சரியாம்மா? ஓகே. அதனால் வந்து நம்ம குழந்தைங்கள பற்றி எப்படி படிக்கிறாங்கங்கிறத அந்த பேரண்ட்ஸ்கிட்ட போய் புக்கை கொடுத்து வாசிக்க சொல்லணும். அன்னைக்கு கூப்பிட்டேன் பி கீர்த்திகாவை, அந்த வெள்ளிக்கிழமை சாலைக்கு போன பாப்பா ஏழாவது புக் எடுத்து படின்னு. டீச்சர் நான் ஏன் உன்னால் முடியும் படி அப்படின்னு. ஏன்னா தைரியமாக என்னால் சொல்ல முடியும் என் குழந்தை படிப்பான்னு. எனக்கு எந்த குழந்தை கொஞ்சம் மெதுவாக படிப்பா, யார் வந்து கடகடன்னு உடனே படிச்சிருவா எல்லாம் தெரியும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா குழந்தைங்களையும் நம்ம பள்ளியில் நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற குழந்தைங்களையும், ஏன்னா ஃப்ராங்காக சொல்கிறேனே, நம்ம ஸ்கூலில் நாலு பணியிடம் இருக்குது, ஆசிரியர் பணியிடம். ஹெச்எம்ஐ தவிர மூணு இடைநிலை ஆசிரியர் பணியிடம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். போன வருஷம் ரெண்டு பேர் ரிட்டையர்ட் ஆனாங்க. அறுபத்தி ஓரு மாணவர்கள் இருந்தால் மூணு டீச்சர், தொண்ணூற்றி ஓரு மாணவர்கள் இருந்தால் நாலு டீச்சர். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஸ்ட்ரென்த்து குறைய குறைய டீச்சர் தூக்கிடுவாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம அறுபத்தி நாலில் இருக்கிறதுனால ஒரு காலி பணியிடம் போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. கென்னடி சார் இருந்த பணியிடம் இல்லை உமா டீச்சர் இருந்தது ஏதோ ஒன்று சம்திங் போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இல்லை இவங்க தான் உமா டீச்சர் பணியிடத்துக்கு வந்தாங்க. கெ கென்னடி சார் இருந்த பணியிடம் காலி பணியிடம் போகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்போ அது தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து குறைஞ்சதோ அப்போயே அது போக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது அறுபதுக்கு கீழே போயிட்டோம்னா, அறுபத்தி ஒன்று கீழே போயிட்டோம்னா மூணாவதாக இருக்கிற ஆசிரியரையும் தூக்கிடுவாங்க. அப்புறம் டபுள் டீச்சர் ஸ்கூல் ஆகிடும்.
பாக்கெட்ல வச்சிருக்கேன். பாக்கெட்ல.
இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு தான் நான் ஆசைப்படுறேன். நான் இந்த ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்த விஷயமே என்னுடைய முப்பத்தி நாலு வருஷம் சர்வீஸில் என்னுடைய இருபத்தி ஏழு வருஷம் சர்வீஸை நான் டபுள் டீச்சர் ஸ்கூலில் தான் கழிச்சேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் நான் டபுள் டீச்சர் ஸ்கூலில் தான் இருந்தேன். ஒரு ஆறு வருஷம் தான் நான் வந்து மிடில் ஸ்கூலில் இருந்தேன். சரிங்களா? நடுநிலை பள்ளியில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் போட்டு அஞ்சு ஸ்கூல் இருக்கும்போது சரி கார்செட்டி கொஞ்சம் பெரிய ஸ்கூலாக இருக்குது, நிறைய பேர் இருக்காங்கன்னு நினச்சி வந்துட்டேன். வந்து பார்த்தா ஸ்ட்ரென்த்தை எப்படி ஏற்றுறது, நல்லா தான் இருக்குது ஸ்கூல்லாம், நான் குறை சொல்ல மாட்டேன். அருமையான பெற்றோர், அருமையான மாணவர்கள் எல்லாம் எனக்கு திருப்தி. ஆனால் இந்த சேர்க்கையை மட்டும் வசத்திட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் இன்னும் நூறு சதவீதம் திருப்தியோடு இருப்பேன். இதுக்கு நீங்கள் தான் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நான் ரெடி. காலையில் எட்டு மணிக்கு கூப்பிட்டாலும் ஏரியாவுக்கு வரேன், சாயந்தரம் ஏழு மணிக்கு கூப்பிட்டாலும் நான் ரெடி. சரிங்களா? அதனால் நம்ம ஸ்கூலை பற்றி, நம்ம ஸ்கூலில் செய்யக்கூடிய செயல்கள் பற்றி கொஞ்சம் சொல்லி எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, சரிங்களா? இன்னைக்கு மீட்டிங்கில் இதெல்லாம் பேச சொல்லலை, எனக்கு இதான் வாய்ப்பு, அதுக்காக சொல்கிறேன். ஆண்டு விழாலையும் சொன்னோம், எல்லா மீட்டிங்லேயும் சொன்னோம். இதுக்காக தனியாக மீட்டிங் போட முடியாதுன்னு அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எப்படியாவது நம்ம இந்த மூணு போஸ்டிங்கையாவது தக்க வச்சுக்கணும். சார் சொன்ன மாதிரி எல்கேஜி யூகேஜி கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். மனு கொடுப்போம் சார்.
இல்லை, ஒரு ஜிஓ போட சொல்லுங்க.
சரி, நான் என்ன சொல்கிறேன், இங்கிலீஷ் மீடியம் இருக்கிற ஸ்கூல்லையாவது எல்கேஜி யூகேஜி கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு ஸ்ட்ரென்த்து வராத காரணமே இதாங்க.
அரை கிலோமீட்டருக்குள்ள அரை கிலோமீட்டருக்குள்ள தான்.
பால்வாடியில் போய் எல்கேஜி யூகேஜி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம போய் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூப்பிடும்போது வர மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு மனு கொடுப்போம் சார், எஸ்எம்சி மூலமாக கொடுப்போம், செஞ்சு தருவோம். சார். அதனால இது மட்டும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எப்படியாவது ஸ்ட்ரென்த்தை ஏற்றிட்டு நம்ம குழந்தைங்க, நான் என்னுடைய உழைப்பெல்லாம் சேர்க்கையில் ஜூலை மாதம் வரைக்கும் இருப்பேன். அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக என் பிள்ளையோட படிப்பில் தான் இருப்பேன். உங்கள் பிள்ளையோட படிப்புக்கு நாங்கள் உத்தரவாதம், நல்லா படிக்க வைப்போம், கவலையே படாதீங்க. அரசாங்கத்தினுடைய அத்தனை சலுகையிலையும் உங்கள் குழந்தை நல்லாவே வருவான், சரிங்களா? இப்போ நான் வந்து சிறப்பு அழைப்பாளர் ஐயா அவர்களை வரவேற்கிறேன்.